தென்காசியில் பிரம்மாண்டமான வீடு தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டாக வீடு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம பார்க்குற இந்த வீடு நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்குங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்டில் நடந்திருக்குது. நாலு பெட்ரூம், ஹால், கிச்சன், நாலு பெட்ரூம்லுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட வந்துருது. கார் பார்க்கிங் ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்து வாஸ்துபடி வந்துருது. அது மட்டும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஃபர்னிஷ்ட் ஒர்க், ஆர்கிடெக்சர் பிளானு. நீங்கள் ஒரு ஆர்கிடெக்சர் டிசைன் பிளானில் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன பார்க்குறீங்களோ அது அப்படியே வீட்டில் இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. நாலு பெட்ரூமுமே attach bathroom, A C, fridge, T V எல்லா வசதிகளுமே வீட்டில் இருக்குது. கம்ப்ளீட் செட்டப்பாக அந்த வீடை கொடுத்துருக்காங்க. நேரில் வந்து இந்த வீடை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீட்டை நேரில் பாருங்கள். கண்டிப்பாக நேரில் பார்த்தா பிடிக்கும். இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வீடை நேரில் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வரணும். நீங்கள் சொந்தமாக வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட அந்த வீடை வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு டிசைன் இருக்குன்னு. பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நேரில் பார்க்கலாம். டிடிசிபி ரெரா ப்ரூ ப்ராஜெக்ட்டு கம்பல்சரி இந்த ப்ராஜெக்ட் லோன் கிடைக்கும். நேரில் வாங்க.